பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமானுக்கு விஷயம் அவர் எடுத்தாருன்னா அருந்ததியர் அவரை படத்தில் ஆதரிக்கிறாங்க. சினிமா அரசியல்லையும் அருந்ததியர்கள் ஆதரவு ஓரளவு வரலாம் அவருக்கு. போயர் ஒட்டர் போன்ற சமூகங்கள் ஆதரவும் ஓரளவு அவருக்கு வரலாம். ஏன்னா கொங்கு மண்டலத்தில் ஈரோடு கிழக்கில் நின்று அந்த சமூகங்கள் ஆதரவு கிடைக்குன்னே நானே பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ இது வந்து தனக்கு பாதிக்கும்னு சொல்லி அந்த இஷ்யூ எடுக்கலை. அதே மாதிரி தமிழில் குடமுழுக்குங்கிறதும் அது வந்து அது சொன்னால் மற்ற 10% ஒதுக்கீட்டில் சீமான் தெளிவாக தன் கருத்தை சொல்கிறாரு. பெரிய அமைப்பு பலமோ பெரிய ஊடக பலமோ இல்லாத சீமான் வந்து தன்னுடைய கருத்தியலை முன் வச்சு மேலே வராரு. இந்த கருத்தியல் ஆதரிக்கக்கூடிய ஆதரவு அவருக்கு தெளிவாக கிடைக்கும். அவரை பொறுத்தளவில் அச்சு ஊடகத்திலேயோ தினத்தந்தி, தினமலர், தினமணி இது போன்ற அச்சு ஊடகத்திலேயோ, ஜூனியர் விகடன், நக்கீரன், குமுத ரிப்போர்ட்டர் போன்ற அச்சு ஊடகத்தாலேயோ இல்லை காட்சி ஊடகத்தாலேயோ அவர் பலம் பெற்றவர் அல்ல. அவருக்கு பலம்ங்கிறது வலைத்தளங்களோட ஒரு ஆதரவு வந்து அவருக்கு பெரிய அளவில் இருக்குது. ஸோ இந்த இஷ்யூவையும் வலைத்தளங்கள் மூலமாக மக்கள் மத்தியில் கொண்டு போவார். மக்கள் அதை முடிவு பண்ணுவாங்க. சீமான் கிட்ட விஜய் கூட்டணி போகும் என்றால் நீங்கள் பெரியாரை விட்டுட்டு வா, நான் பெரியாரை நான் வந்து ஏற்றுக்க முடியாது, பெரியாரை போற்றுவோம்னு ஒரு நிகழ்வு கூட அடுத்தால சீமான் நடத்த இருக்கிறார். பெரியாரை போற்றுவோம்னா அவரை பொறுத்தவரை பெரியார் வந்து பசும்பொன் தேவர், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், வ.உ. சிதம்பரனார், அண்ணல் தங்கோ, இப்படி அவர் தமிழ் அடையாளங்களை தான் அவர் பெரியாராக சொல்லி அந்த இதை பண்ணுவார். ஸோ பெரியாரை போற்றுவோம்னு ஒரு இதை சீமான் நடத்த இருக்கிறாரு. விஜயை பொறுத்தவரை பெரியாரை தத்துவ தலைவராக ஏற்றப்பட்ட பிறகு சப்பார்டினேட்டாக கூட என் கூட கூட்டணிக்கு வர முடியாதுங்கிற கருத்தில் சீமான் தெள்ள தெளிவாட்டே இருக்கிறாரு. விஜய் கூட எந்த ஒட்டும் வேண்டாம், உறவு வேண்டாங்கிறதுல தெளிவாகவே இருக்கிறாரு. காரணம்.
Arasial Garudan பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவரிடம் கலந்துரையாடலாம் வாங்க சார். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினர் வந்து சமீப காலங்களாக தமிழுக்கு கோவில்களை முன்னிறுக்க கொடுக்கொண்டு தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்து வந்தாங்க. இப்போ வந்து நாம் தமிழருடைய வழக்கறிஞர் கோவை விஜயராகவன் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனைத்து கோவில்களிலும் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று மனு தொடுத்திருக்கிறார்.
அதற்கு தீர்ப்பு வந்திருக்கு சார்.
தேர்தலில் எப்படி சார் கை கொடுக்கும் நாம் தமிழர்?
சீமான் வந்து மெய்யியல் வந்து தமிழர் மெய்யியல்ங்கிற ஒரு கான்செப்டை அவர் பண்ணுறாரு. எனக்கு அதில் மாறுபாடுகள் இருக்கலாம், அது வேறு விஷயம். அவர் அதை எடுத்து முன் பண்ணுறாரு. தமிழர் குடமுழுக்குங்கிறது தமிழ் தமிழர்னு அவர் பேசக்கூடிய ஒரு பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைங்கிறத தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கிறாரு. சமஸ்கிருதத்துக்கு என்ன இவ்வளோ நிதி, தமிழுக்கு இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. அதை என்னை பொறுத்தளவில் மோடியோட பேக்கிங் கம்யூனிட்டியாக இந்தியா ஃபுல்லாக பிராமின்ஸ் இருக்கிறாங்க. ஒரு அஹீசியன் பொலிட்டிக்ஸ் அவர் RSS அந்த இதில் பின்னணியில் வந்தவர் போது அந்த இதை அவர் செய்கிறாரு. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சீமான் முன்னெடுக்கிறது வந்து தமிழர்களை ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அதில் ஒரு மெய்யியல் வேணும். தமிழர் மெய்யியலுங்கிறது முப்பாட்டன் முருகன், சிவன் பறையர், முருகன் தேவேந்திரர், அந்த அந்த தமிழர் கடவுளோட இருந்து வந்து தமிழ் இந்த இதில் மாயோன் ஆயர், அந்த மாதிரி தமிழ் அந்த நகரத்தில் தமிழ் கடவுள்னு அந்த இதை இது பண்ணுறாரு.
ஒவ்வொரு குலத்திலையும் இருந்து இதை சொல்கிறார்.
குலதெய்வ வழிபாடு அதை முன்னெடுத்து இது பண்ணுறாரு. அவரே குலதெய்வ வழிபாட்டு மரபினர் தான் தன்னை சொல்கிறாரு. மதுரை ஆண்ட கூன்பாண்டியன் அவரோட குலதெய்வம் தான் தன்னோட குலதெய்வம்னு குலதெய்வ வழிபாட்டு முறைகளை இது பண்ணுறாரு. வழிபாட்டு முறை தமிழில் இருக்கணுங்கிறத இன்னைக்கு நேரத்தில் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அவர் அந்த தமிழ் தமிழர்னு சொல்லக்கூடிய அந்த அரசியலில் தன்னுடைய இஷ்யூவை முன்னிறுத்தி அவர் போகிறாரு. பெரிய அமைப்பு பலமோ பெரிய ஊடக பலமோ இல்லாத சீமான் வந்து தன்னுடைய கருத்தியலை முன் வச்சு மேலே வராரு. இந்த கருத்தியல் ஆதரிக்கக்கூடிய ஆதரவு அவருக்கு தெளிவாக கிடைக்கும். அவரை பொறுத்தளவில் அச்சு ஊடகத்திலேயோ, தினத்தந்தி, தினமலர், தினமணி இது போன்ற அச்சு ஊடகத்திலேயோ, ஜூனியர் விகடன், நக்கீரன், குமுத ரிப்போர்ட்டர் போன்ற அச்சு ஊடகத்தாலேயோ இல்லை காட்சி ஊடகத்தாலேயோ அவர் பலம் பெற்றவர் அல்ல. அவருக்கு பலம்ங்கிறது வலைத்தளங்களோட ஒரு ஆதரவு வந்து அவருக்கு பெரிய அளவில் இருக்குது. ஸோ இந்த இஷ்யூவையும் வலைத்தளங்கள் மூலமாக மக்கள் மத்தியில் கொண்டு போவார். மக்கள் அதை முடிவு பண்ணுவாங்க.
தொடர்ச்சியாக நேற்று கூட ஒரு அறிக்கையில் வந்து வெளிப்பாடாக வெளியிட்டிருந்தார். அன்னை தமிழில் அர்ச்சனை என்று சொல்லக்கூடிய திமுகவினர் வந்து ஏன் வந்து குடமுழுக்கை மட்டும் தமிழ் நடத்த சொன்னால் கைது பண்ணுறாங்க, அராஜகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்கு.
இல்லை, அவர் தமிழ் இஷ்யூவை ரேக்கப் பண்ணுறாரு, அந்த இதை வந்து முன்னிறுத்துறாரு. அரசாங்கம் தான் அதற்கான முடிவு எடுக்கணும்.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தோன்னா விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் என் இரு கண்கள்னு சொன்னார். ஆனால் தமிழுக்கு வந்து நாம் தமிழர் சீமான் அவர்களுக்கு அவர் வந்து எதுலேயுமே களத்தில் இறங்கி குரல் கொடுக்கவோ இல்லை எதுவும் அறிக்கை வெளியிடவோ மாட்டேங்கிறாரு. அது ஏன்னு தெரியல, அவருடைய அரசியல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க.
விஜயோட அரசியல் வந்து அவருடைய பிம்ப அரசியலை தான் கட்டமைக்கிறாரு. பிம்ப அரசியலை ஒரு 12 கோடி ரூபா கொடுத்து பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு பண்ணுறாரு. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதருக்கு ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்டால் அவருக்கு வந்து படம் மற்ற மாநிலங்களில் ஓடணும், அதுக்கு சிக்கலாகும், அவர் அதை எடுக்க மாட்டார். அதே மாதிரி பறையர் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு சீமானுக்கு விஷயம் அவர் எடுத்தாருன்னா அருந்ததியர் அவரை படத்தில் ஆதரிக்கிறாங்க. சினிமா அரசியல்லையும் அருந்ததியர்கள் ஆதரவு ஓரளவு வரலாம் அவருக்கு. போயர் ஒட்டர் போன்ற சமூகங்கள் ஆதரவும் ஓரளவு அவருக்கு வரலாம். ஏன்னா கொங்கு மண்டலத்தில் ஈரோடு கிழக்கில் நின்று அந்த சமூகங்கள் ஆதரவு கிடைக்கும்னே நானே பதிவு பண்ணியிருந்தேன். அப்போ இது வந்து தனக்கு பாதிக்கும்னு சொல்லி அந்த விஷயம் எடுக்கலை. அதே மாதிரி தமிழில் குடமுழுக்குங்கிறதும் அது வந்து அது சொன்னால் மற்ற 10% இடஒதுக்கீட்டில் சீமான் தெளிவாக தன் கருத்தை சொல்கிறாரு. முன்னேறிய இது உங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, நீங்கள் அப்போ எங்கள் கூட வந்து பிசியில் இருந்து இடஒதுக்கீட்டை வாங்கிக்கன்னு அவர் தெளிவாக தான் சொல்லுவார். அவரோட கருத்தை சீமான் தெளிவாக முன் வச்சுருவார். யார் என்னங்கிறதெல்லாம் தயவு தாட்சியனையும் பார்க்க மாட்டார். ஊடகத்தால் நான் வளர்ந்தோம் இல்லைங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லி தான் நிற்பார். அந்த ஒரு தன்மையை வந்து விஜய்கிட்ட நாம் எதிர்பார்க்க முடியாது. விஜய் வரும்போதே தனிச்சு போட்டி 214ன்னு விஜயகாந்த் சொன்ன மாதிரி போல்டா சொல்லலை. விஜயகாந்த் ஜாதி கட்சிகளோட கூட்டணி கிடையாது, என்ன தெளிவாக சொன்னார். அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வந்து விஜய் சொல்லலை. ஸோ அவர் தனிச்சு போட்டிங்கிறதுலே தெளிவு கிடையாது. கூட்டணி ஆட்சின்னு சொன்னார். பலம் நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கங்கிறத சீமானே சொன்னார். விஜயகாந்த் கூட வந்தாலாவது 8-10 பலத்தை நிரூபித்தார். பலம் நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கங்கிறது தெள்ள தெளிவாட்டை வந்து சீமானே அதை வெளிப்படுத்தினார். ஸோ அவர் சில விஷயங்கள் இலவசங்களை எதுக்க மாட்டார். எடப்பாடி கூட கூட்டணி போகலாங்கிற ஆசை இருக்குது. கொடநாடு கொலையை பற்றி பேச மாட்டார். எடப்பாடி கூட்டணிக்கான ஆசை அவர்கிட்ட இருக்குது. பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி பேச மாட்டார். எடப்பாடி கூட்டணிக்கான ஆசை அவர்கிட்ட இருக்குது. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பற்றி பேச மாட்டார். எடப்பாடி கூட்டணிக்கான ஆசை இருக்குது. எடப்பாடி கூட்டணிக்கான ஆசை இருக்கும்போது வந்து எடப்பாடி என்ன டோ பண்ணுறாரோ அந்த லைனை டோ பண்ணி தான் அவரால் போக முடியும். இப்போவும் அவர் எடப்பாடி பிஜேபி நோக்கி நகர்ந்தனால அவர் பிஜேபி நோக்கி நகர்றாரா என்னவான்னு என்னால் சொல்ல தெரியல. காரணம், பிஜேபி நோக்கி அவர் நகர்ந்தாருன்னா அதில் என்ன சிக்கல் வரும்னா, அவரோட படமே மெர்சல் படத்துலேருந்து பாஜக எதிர்ப்பு, இந்த நெய்வேலியில் அந்த ஐடி ரைடு, அவரை ட்ரீட் பண்ண விதம், அதெல்லாம் ஒரு வசூலே வந்து அவருக்கு 100 ரூபா வரும்னா 50 ரூபா கூடுதலாக பாஜக எதிர்ப்பில் அவர் படங்களுக்கு வசூல் வருது. அந்த ஒரு ரேஞ்சை வந்து அது உயர்த்தி இருக்குது. அப்போ அந்த ஆடியன்ஸு வந்து எடப்பாடி பாஜக இன்க்ளூசிவ் போனால் சிக்கலாகுமோன்னு அவர் நினைக்கலாம். இதுவரை எடப்பாடியை நம்பி எடப்பாடி கூட கூட்டணி அது இதுன்னு பேசிக்கிட்டு எடப்பாடிக்கு லைனையே டோ பண்ணிட்டு இருந்தவருக்கு இனிமேல் அதை பண்ண முடியுமான்னு தெரியல. அதிரடியாக கூட அவர் எடுக்கலாம். என்ன எடுக்கிறாருன்னு பார்ப்போம். எப்படின்னாலும் இதுவரை அவர் கூட பலம் நிரூபித்த 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட அவர் கூட கூட்டணிக்கு வராததை நம்ம நேரில் பார்க்குறோம். அதே போல் அவருக்கு கூட்டணி சேர்த்துப்பான்னு சொல்லக்கூடிய அதிமுகவும் பலம் நிரூபிக்காத இவரை விட பாஜகக்கிட்டே அவங்ககிட்டே போய் சேர்ந்துருவாங்கிற மாதிரி அந்த முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் விஜய்க்கு சிக்கலாக வரலாம்.
அதில் இன்னொன்று கூட சொல்லியிருந்தார் சார் சீமான் அவர்கள் வந்து தெளிவாக, திராவிடமும் தமிழ் தேசியமும் எப்போதுமே ஒன்றாக முடியாது. விஜய் அவர்களை வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் சேர்க்கும்போது அப்போ விஜய் வந்து தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு சில வரையறை வச்சிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் மட்டும்தான் நம்ம குரல் கொடுக்கணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது. இது அவருக்கு அந்த மாதிரியான அரசியல் பாதிப்புகளை உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஏற்படுத்துமா சார்? அது
இல்லை, அதில் வந்து சீமான் அங்கிட்ட விஜய் கூட்டணி போகும் என்றால் நீங்கள் பெரியாரை விட்டுட்டு வா, நான் பெரியாரை நான் வந்து ஏற்றுக்க முடியாது, பெரியாரை போற்றுவோம்னு ஒரு நிகழ்வு கூட அடுத்தால சீமான் நடத்த இருக்கிறார். பெரியாரை போற்றுவோம்னா அவரை பொறுத்தவரை பெரியார் வந்து பசும்பொன் தேவர், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், வ.உ. சிதம்பரனார், அண்ணல் தங்கோ, இப்படி அவர் தமிழ் அடையாளங்களை தான் அவர் பெரியாராக சொல்லி அந்த இதை பண்ணுவார். ஸோ பெரியாரை போற்றுவோம்னு ஒரு இதை சீமான் நடத்த இருக்கிறாரு. விஜயை பொறுத்தவரை பெரியாரை தத்துவ தலைவராக ஏற்றப்பட்ட பிறகு சப்பார்டினேட்டாக கூட என் கூட கூட்டணிக்கு வர முடியாதுங்கிற கருத்தில் சீமான் தெள்ள தெளிவாட்டே இருக்கிறாரு. விஜய் கூட எந்த ஒட்டும் வேண்டாம், உறவு வேண்டாங்கிறதுல தெளிவாகவே இருக்கிறாரு.
காரணம், பெரியாரை விஜய் போற்றுகிறாரு, அதில் கொஞ்சம் நீக்குப்போக்காக இருக்கிறாரு. சீமான் பெரியார் எதிர்ப்பிலே தான் பெரிய சக்தியாக வர முடியும்னு நினைக்கிறார்.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம்னா, இப்போ சீமான் அவர்கள் வந்து ஒரு பலமாக மாறிக்கிட்டு வராரு. இப்போ அதாவது விஜய் அவர்களை வைத்திருக்கக்கூடிய அரசியல் வியூக வகுப்பாளர்களை வந்து சீமான் அவரோட வந்து கூட்டணி போனால் நல்லது அப்படின்னு விஜய் அவர்களுக்கு வந்து ஆலோசனை சொல்வதாகவும் அவர் வந்து வற்புறுத்துவதாகவும் நிறைய தகவல் வருது சார். எந்த அளவிற்கு அது?
சீமானை பொறுத்தவரை என் சகோதரர் தானாலும் என்றாலும் அவர் முடிவை நாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அவர் முடிவு தெளிவாக இருக்குது. ABCD எல்லாரும் ஏற்று 214 தனிச்சுன்னு அவர் போகிறாரு. அதை களங்கப்படுத்துகிற மாதிரி பண்ணுறது அயோக்கியத்தனங்கிறதான் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அவரோட பேச்சிலிருந்து வெட்டியும் ஒட்டியும் போட்டு அவர் அங்கே கூட்டணி போகிறாரு இங்கே போகிறாருன்னு சொல்கிறீங்க, அது தவறு. ஏற்கனவே 2024 இப்படி தான் சொன்னார். எடப்பாடி பழனிசாமி தன்னிட்ட வரக்கூடிய போகக்கூடியவங்கள்ட்டெல்லாம் சீமான் வந்துடுறாரு சீமான் வந்துடுறாருன்னு பொய்யா சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அவர் கூட்டணிக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லும்போது அவர் வந்துடுறாரு இவர் வந்துடுறாருன்னு சொல்கிறது வாடிக்கை. அப்போ பிரபல தேசிய நாளிதழ் எங்கள் வீட்டில் இன்றைக்கும் தினமலர் தான் வாங்கிட்டு இருக்கோம், பல வருஷமாக வாங்கிட்டு இருக்கோம். தினமலர் அதிபர் ராமசுப்ரமணியம் ஐயர் எங்களுக்கு நேசமணி தாணுலிங்க நாடார் மாதிரி எங்களுக்கு ஒரு தலைவர் அவர், அது வேறு விஷயம். ஆனால் தவறான செய்தி அவங்க போடும்போது நாம் அதை சுட்டி காட்டி தான் தீரணும். 2024 முத முத அதிமுக காரங்க பாஜக கூட்டணி விட்டு தள்ளிட்டோம், அதற்காக சீமான் எங்கிட்ட வராருன்னு பாஜக மிரட்டதுக்காக ஒரு பொய் செய்தியை போட்டாங்க. அதை பலரும் எடுத்து போட்டாங்க. அதில் என் நண்பர் ஒருத்தர் போடும்போது நான் தினமலரை மையமாக வச்சு போட்டுட்டேன்னு என்கிட்டே சொன்னார். இல்லை நண்பரே, பேரை சொல்லி தான் சொன்னேன், சீமான் தனிச்சு தான் நிற்பார். நம்ம அவர் தனிச்சு நிற்கக்கூடிய ஒருத்தரை பாராட்டணுமே தவிர அதை வந்து ஒவ்வொருத்தனும் வியாபாரிகள் அவர்கிட்ட போய் அவருக்கு சுய வியாபாரத்துக்கு சீமானோட ஸ்டேக்ஸ் எப்படி போனான்னா நம்ம சுயநலமாக இதை வச்சு இது பண்ணிடணும்னு நினச்சி போகிறது தவறு. சீமான் தனிச்சு தான் நிற்பாருன்னு சொன்னேன். 24லேயும் நான் சொன்ன மாதிரி சீமான் தனிச்சு தான் நிற்பாங்கிறது உறுதியாச்சு. அதே மாதிரி 26லையும் சீமான் வந்து 4 பேரையும் அடித்து தனிச்சு தான் நிற்கிறார்.
அதுதான் கேட்குறேன்.
எடப்பாடி அதிமுகவோட பாஜக கூட்டணி அமைஞ்சா என்டிஏ ஓட்டில் பெரும் பகுதி சீமானுக்கு, லீடர்ஷிப்பில் ஸ்டாலினுக்கு அடுத்த பெரிய லீடராட்டு சீமான் வந்துடுவார்.
பாஜக
எடப்பாடிக்கு அரசியல் வந்து மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். முடிஞ்சு போவாருன்னு சொல்ல வரல. 20% இருக்கிறவர் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் நிற்காதனாலே பலவீனம் அடைஞ்சிருப்பார், இன்னும் மிகப்பெரிய பலவீனத்தை அடைவார். ஆனால் ஒரு குரூப்பு ஏசி ரூமில் இருந்துக்கிட்டு சசிகலா விஷயத்துக்கிட்ட நம்மள்கிட்ட தோத்த குரூப்பு அவங்க சொல்கிறதான் அரசியல், அவங்க சொல்லதான் வகைன்னு திரும்ப திரும்ப முகத்தில் கரிப்பூசப்பட்டாலும் ஏமாந்தாலும் அதையே பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம தெளிவாக சொல்கிறோம், மோடி நன்மைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். ஏற்கனவே master the art of teaching Edappadi பழனிசாமிங்கிற நம்ம சொன்னோம். அந்த வகையில் பிஎம்ஓ நம்ம கருத்துக்கு முழு மரியாதை கொடுத்து எடப்பாடியை முன்னிறுத்தினா நான் வெள்ளாள கவுண்டர்கள் வெளியேறிடுவாங்க, என்டிஏக்கு போட்டவங்க. எடப்பாடியை முன்னிறுத்தினா நான் வன்னியர்கள் வெளியேறிடுவாங்க, முக்குலத்தோர் வெளியேறிடுவாங்க, நாடார்கள் மிக கடுமையாக வெளியேறி வராங்கிறத நம்ம பிஎம்ஓக்கு தெளிவாக சொல்லிட்டோம். இதெல்லாம் சீமானுக்கு மட்டுமல்ல, அண்ணாமலையே சொல்லுவார். நானும் நம்ம சிஷ்யர் ஒருத்தரும் போகும்போது அவருக்கு வீட்டுக்கு போகும்போது அண்ணாமலையே அவங்க ஃபேமிலியிலே சொல்லி, சார் ரவீந்திரன் சார், இவர் பிஎம்ஓக்கு என்ன சொல்கிறாரோ அதில் உள்ளது என்னன்னு எங்கிட்ட பிஎம்ஓலேருந்து விளக்கம் கேட்பாங்கன்னு மாநில தலைவர் அண்ணாமலையே என் தம்பி ஒருத்தர் கூட இருக்கும்போது தெளிவாக சொன்னார். ஸோ நம்ம கருத்தை பிஎம்ஓ தெளிவாக எடுத்துக்குவாங்க. இவன் கருத்து யார் மேலேயும் நெகட்டிவாட்டோ குரோதத்தோடோ வன்மத்தோடோ வேற உள்நோக்கத்தோட சொல்லக்கூடிய கருத்து அல்ல. மோடிக்கு எது நன்மையோ அதை தெளிவாக சொல்லக்கூடியவங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். அந்த வகையில் ஒரு கடந்த கால ஒரு வரலாற்று சம்பவத்தை பிஎம்ஓவுக்கு நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்குறோம். கலைஞரும் மோடியும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். கலைஞரும் மோடியும் ஒரு நாணயத்தின் இது பக்கங்கள். இதை நான் சொல்கிறது சிலவங்களுக்கு தீயில மிதித்த மாதிரி அவ்வா அவ்வான்னு மிதித்தா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் சொல்கிறது உண்மை. எப்படின்னா, கலைஞர் வந்து மிகப்பெரிய சமூக இழிவுக்கு ஆளாகி பெரிய ஒரு அப்பர் காஸ்ட் கெஜிமணியை முறியடித்து நெடுஞ்செழியனை தோற்கடித்து ஆதித்தனார், வன்னியர் எம்எல்ஏக்கள், கள்ளர் எம்எல்ஏக்கள் இவங்களோட ஆதரவில் சிஎம் ஆனவர். ஒரு திமுகவுக்குள்ள இருந்த ஒரு ஜாதிய சமூக நீதி சூறையாடலை உடைச்சவர் கலைஞர். அதே மாதிரி சோனியா கிட்ட வாஜ்பாயும் அத்வானியும் தோத்துன நிலையில் இந்த நாட்டின் மானத்தை, ஆர்எஸ்எஸ்ஸின் மானத்தை, பாஜகவின் மானத்தை, குறிப்பாக என் தாய்நாட்டின் மானத்தை சோனியா கிட்ட மூணாவது தடவையும் தோத்தா இந்த நாட்டோட தன்மையே மாறி போகும். இந்தியர்கள் வந்து ஒரு இத்தாலிக்கார பெண்மணி கையில் நாட்டை கொடுக்கறதுல பெரிய இன்பம் காணக்கூடியவங்கன்னு உலகமே சொல்லக்கூடியங்கிற ஒரு சூழ்நிலையில் மானத்தை காப்பாற்றினவர் மோடி அவர்கள். அதற்கு வந்து வாஜ்பாய் அத்வானியால் முடியாதுன்னு உண்மையை உணர்ந்த அப்பர் காஸ்ட் தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள பிராமணர்கள் மோடி பின்னாடி நின்னாங்க. இது ஒரு பாசிட்டிவாக அவங்க முன்னாடி நின்று இன்னும் நம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் தான் மோடியை சிஎம் கேண்டிடேட்டாட்டு பிஎம் கேண்டிடேட்டாட்டே ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வந்தார். இந்த கம்பேரிசன் வந்து கலைஞருக்கும் மோடிக்கும் இருக்குது. இதில் ரெண்டு பேருமே சமூக இழிவை சந்தித்த தலைவர்கள். கலைஞரை எப்படி சமூக ரீதியாக இழிவு பண்ணுவாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் எந்த சமூகத்தையும் இழிவு பண்ணக்கூடியவங்க இல்லை. அதே மாதிரி மோடியை பிரியங்கா காந்தி, இவர் அல்பேஷ் தாகூர், தென் இவர் மணிசங்கர்லாம் எப்படி சமூக ரீதியாக இழிவுபடுத்தினாங்கிறதும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இந்த இடத்துக்குள்ள மோடிக்கும் கலைஞருக்கும் காமன் ஓட்ஸு தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்துங்கிறது, தமிழ்நாட்டில் அரசியல் சமூக சூழ்நிலையில் இருந்ததுங்கிறத இன்னைக்கு வந்து மோடி நன்மையை கருதாமல் தங்கள் தலையில் தான் எல்லாம் ஓடுன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் புரியணும். அவங்க புரியலைன்னா பிரச்சனை இல்லை, பிஎம்ஓ புரிவாங்க. பிஎம்ஓவுக்கு நான் அந்த தகவலை சொல்லிட்டேன். அந்த தகவலின் தன்மையை இப்போ தெளிவாகவே சொல்கிறேன். 2014 மக்களவைத் தேர்தலில் ஜெயலலிதா அம்மையார் மோடியா லேடியான்னு கேட்டு எடுத்த வாக்குகள் வந்து 45%. அந்த தேர்தலில் திமுக அணி எடுத்தது சுமார் 27%, காங்கிரஸ் எடுத்தது 4.3%. தென் பாஜக அன்னைக்கு என்டிஎன் எடுத்தது 18%, மோடி தலைமைக்கு 18% அன்னைக்கு எடுத்தாங்க. காங்கிரஸ் 4.3% எடுத்தாங்க. நாம் தமிழர் சீமான் கலைஞரும் புரட்சி தலைவியும் உயிரோடு இருக்கும்போதே மாற்றுன்னு, நாமே மாற்று, நாம் தமிழரை மாற்றுன்னு இன்னைக்கு வர அதில் உறுதியாக நிற்கக்கூடிய தன்மையில தான் அவருக்கு வாக்கு வங்கியே உழுது. அவர் வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே கேட்டவர். மிஸ்டர் பாண்டே, வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் உங்கள் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேர், ஜெயலலிதாவும் கொள்ளக்காரின்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போதே சொன்னவர் என் சகோதரர் ரங்கராஜ் பாண்டே என் சகோதரர் தான், செந்தமிழன் சீமான். அவர் அன்னைக்கு எடுத்தது 1.1% வாக்குகள். டாக்டர் ஐயா தன் மகன் அன்புமணியை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஜான் ஆரோக்கியசாமியோட ஒர்க்கில் எம்எல்ஏ ஜெயிக்க முடியல ஜான் ஆரோக்கியசாமியால், அது நாம் தடுத்துட்டோம். பட்டு 5.5% ஓட்டு எடுத்து ஜான் ஆரோக்கியசாமி அந்த வாக்கு சதவீதத்தை
அன்புமணி அவர்கள் ஒரு பிராண்டாக கொண்டு வந்து
இது கொண்டு வந்தது 2016. அவர் வந்து இங்கே நின்னது வந்து மக்களவையில் என்டிஏக்குள்ளே தான் நின்னார். ஸோ இப்போ 14 உள்ள வாக்குகள் முதல்ல பார்த்தோம்னா ஜெயலலிதா 45, திமுக 27, காங்கிரஸ் 4.3, இதெல்லாம் 14 உள்ள வாக்கு பார்த்துட்டோம்னா 16 திமுக வந்து உயர்ந்த வாக்குகளை அடுத்தால பார்க்கணும். 16 திமுக உயர்ந்த வாக்குகள் வந்து 11% வாக்கு உயர்ந்தது. இதில் ஜெயலலிதா 45, 41ங்கிற அளவு குறைஞ்சிது. 4% ஜெயலலிதா குறைஞ்சிது. அதில் சீமானுக்கும் போயிருக்கலாம். இந்த 4% கிறிஸ்டின் முஸ்லீம் வாக்கு மோடியா லேடியான்னு கேட்டதில் மோடியை இப்போ ஜெயலலிதா தான் தோற்கடிக்க முடியும்னு வந்த வாக்குன்னு திமுக அணிக்கே வந்ததாட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம். 4% வாக்கு போனால் மீதி 6% வாக்கு சுமார் திமுக அணி கூடியிருக்கு. எங்கேருந்து இந்த 6% வாக்கு வந்தது? காங்கிரஸ் 4.3 எடுத்த கட்சி, வாசன் 0.5% எடுத்துட்டாரு, திமுக கூட்டணிக்கே வந்துட்டாங்க. ஸோ அதை சேர்த்து ஒரு 30% வரணும் திமுக அணி. விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிட்டாங்க, 30 வரணும், 40 வந்துட்டாங்க. 40ல் 4 ஜெயலலிதா கொடுத்தாங்க, மீதி 6 எங்கேருந்து வந்தது? இதுக்கு பதில் சொல்லுங்க டெல்லி ராஜகோபாலன், இதுக்கு பதில் சொல்லுங்க ரங்கராஜ் பாண்டே, இதுக்கு பதில் சொல்லுங்க தென்மணி வைத்தியநாதன். அவருக்கு இது நோக்கம் இல்லை, அவரை விட்டுறலாம். இதுக்கு பதில் சொல்லுங்க தமிழிசை அம்மையார், இதுக்கு பதில் சொல்லுங்க மதுரை சீனிவாசன் ப்ரொஃபசர் சார் அவர்களே, இதற்கு பதில் சொல்லுங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களே, 6% ஓட்டு எங்கிருந்து வந்தது? ஆந்திரா கர்நாடகாவில் தான் வந்தது. மோடியை பிரதமராக ஏற்றுக்கொண்ட 6% வாக்காளர்கள் கலைஞரை முதல்வராக ஏற்றுக்கிட்டு 6% வந்தாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ இந்த 6%ங்கிறதுல நாடார் சமுதாயம் பெரிய அளவில் இருக்கிறாங்க. மோடிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு அசம்பிளிக்கு வந்து ஜெயலலிதாவுக்கு ஜாதி அரசியல், பேக்கிங் கம்யூனிட்டி அரசியல், ரெண்டு ஜாதி சமூக நீதியை சூறையாடுறதுக்கு எதிரான அரசியலுக்கு நாடார்கள் தான் அதை எதிர்த்து அடித்தாங்க. வரலாறு. அதுக்கு பயந்தான் நாடார்களை சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபர்கள்னு ஜெயலலிதா அம்மையாரே நாடார்கள்ட்ட காம்ப்ரமைஸ் பண்ணி இறங்கி வந்தாங்க. இது ஐயா பன்னீர்செல்வம் ஆனஸ்டா ஒத்துக்கிறாரு. எடப்பாடிக்கு குத்துது, கொடையுது, கொமட்டுது. ஸோ இந்த இடத்துக்குள்ள நாடார் சமூக வாக்குகள் மோடியை ஏற்றுக்கிட்டவங்க சட்டமன்றத்துக்கு கலைஞர் தலைமை ஏற்றிருக்கிறாங்க. இதை விட ரொம்ப முக்கியமானது வடபுலத்தில் உள்ள சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், மேற்கு மண்டலத்தில் உள்ள சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் இந்துன்னு உணர்ந்து மோடிக்கு வாக்களித்த இந்த மக்கள் ஜெயலலிதா அம்மையாரோட ஜாதி அரசியலுக்கு எதிராட்டு சிறிய எண்ணிக்கை ஜாதிகள் கலைஞரை ஏற்றுக்கிட்டனால தான் மோடி தலைமைக்கு விழுந்த 18% வாக்கில் 6% வாக்கை கலைஞர் எடுத்தார். இது பிஎம்ஓவுக்கு தெரியும், மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும். லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புள் இது தெரியாது. இது டேட்டா. யார் வேணாலும் என்கிட்ட முன்னாடி உட்காருங்க, இந்த டேட்டாவில் நான் தகர்த்தெறிகிறேன். அட்டுத்தனமாக பேசக்கூடிய என் தம்பி எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர் இவங்கிட்ட பல்லு கட்ட வேண்டியது இருக்குது. யாருக்கிட்ட? ஆதன் மாதேசுக்கிட்ட. எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர் ஆதன் மாதேசுக்கிட்ட மல்லு கட்டுறதை விட பாண்டே மாறிப்பட்ட ஒருத்தர் உட்கார்ந்தா நான் அதை வந்து 1 to 1 live டெலிகாஸ்டிலே மோடிக்கு விழுந்த ஓட்டு கலைஞருக்கு விழுந்திருக்குங்கிறத நான் எஸ்டாப்ளிஷ் பண்ண தயாராக இருக்கிறேன். பிஎம்ஓவுக்கும் இது தெரியும். அதே மாதிரி இப்பவும் எடப்பாடி பழனிசாமி முன்னிறுத்தினா அண்ணாமலை சொல்கிற மாதிரி ரெண்டு ஜாதி கட்சியாக போன எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு எதிராக நான் வன்னியர்கள் ஸ்டாலினுக்கும் ஓட்டு போடுவாங்க, சீமானுக்கும் ஓட்டு போடுவாங்க. இன்னைக்கு சீமான் ஒரு காஸ்ட் நியூட்ரலாக வந்துட்டார். நான் வெள்ளாள கவுண்டர்கள் ஸ்டாலினுக்கும் ஓட்டு போடுவாங்க, சீமானுக்கும் ஓட்டு போடுவாங்க. நாடார்கள் ஓட்டும் ஸ்டாலினுக்கும் போகும், சீமானுக்கும் போகும். அன்னைக்கு தேவர் ஓட்டுல எந்த மாற்றமும் இல்லை. அப்படியே பார்லிமெண்ட்டுக்கு ஓட்டு போட்ட முக்குலத்தோர் ஜெயலலிதாவுக்காகவே நம்ம அம்மா நம்ம ஜெயலலிதா ஒரு தேவராட்டு நினைச்சு அப்படியே ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு பார்லிமெண்ட்டுக்கு மோடிக்கு ஓட்டு போட்ட முக்குலத்தோர்கள் கண்டிப்பாக எடப்பாடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அவங்க ஓட்டு ஸ்டாலின் அதிகாரத்தை தேவர்களுக்கு கொடுக்குறாருன்னு கணிசமான அளவு தேவர்களுக்கும் முக்குலத்தோர் சென்டிமெண்ட்ல நின்று களமாடுறாரு எடப்பாடியோட சீமான் மேலுன்னு சீமானுக்கும் விழும். ஸோ இந்த 18% வாக்குகள் அன்னைக்கு மோடி தலைமைக்கு விழுந்த 18% வாக்கில் 6% வாக்குகள் கலைஞருக்கு போனது மாதிரி இன்னைக்கு 18% வாக்கில் எடப்பாடியை முன்னிறுத்தினா 6 இல்லை 8% வாக்கே மு.க. ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும். சீமான் 214 தனிச்சு போட்டிட்டு மக்களை நம்பி நான் போகிறேன், விஜயோ எடப்பாடியோ நம்பி நான் போகலை, மக்களை நம்பி போகிறேன்னு சொல்லும்போது தானே மக்கள் மத்தியில் ஒரு வேல்யூ வந்து தானே இருக்கும். கூட்டணியை நம்பி நான் போகலை, கொள்கையை நம்பி மக்களை நம்பி போகிறேன். மக்கள் என்ன பெரிய அளவில் அதை ஆதரிப்பாங்கிறதான மேட்ரு.
நிச்சயமாக சார், எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி.